வணக்கம். Tamilwin பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தாக்கினால் பதிலடி கொடுப்போம், இது அரசியல் போர், அமைச்சர் லால்காந்த எச்சரிக்கை. பேரினவாத இனத்துக்கான கிவுல் ஓயா திட்டம், ரிஷார்ட் எம்பி ஆதங்கம். அனர்த்தத்துக்கு பின்னரான தேவை மதிப்பீடு குறித்து விசேட கலந்துரையாடல். ஜனாதிபதி நிதியத்துக்கு கிடைக்கும் மருத்துவ உதவி விண்ணப்பங்கள் 59% அதிகரிப்பு. பசறையில் மீண்டும் மழை, மண் சரிவு அபாயம், வெளியேறும் மக்கள். தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தயார். கல்வித்துறையில் பாரிய மாற்றம், தரம் 9 வரை பாடத்திட்டங்களை மாற்றியமைக்க அரசாங்கம் தீர்மானம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாது வழக்கை முடிவுக்கு கொண்டுவர முயற்சி, முஸ்பூர் குற்றச்சாட்டு. தொடர்பான விரிவான செய்திகள். அரசியலில் சித்தாந்த ரீதியாக தம்மை தாக்க முயற்சிப்பவர்களுக்கு அதே பாணியில் பதிலடி கொடுக்கப்படும் என வேளாண்மை, நிலம், நீர்ப்பாசனம் மற்றும் கால்நடை அமைச்சர் KD Lalkanth தெரிவித்துள்ளார். கண்டியில் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இந்த ஆவேசமான கருத்துக்களை வெளியிட்டுள்ளார். அமைச்சர் லால்காந்த் இது குறித்து மேலும் விளக்கம் அளிக்கும் போது, நாங்கள் அரசியல் செய்கின்றோம். அரசியல் என்பது ஒரு போர், ஒரு தொடர்ச்சியான போராட்டம். சர்வதேச அரசியலை எடுத்துக்கொண்டால் அமெரிக்கா ஈரான் மீது தாக்குதல் நடத்துவோம் என்றது, ஈரான் அதற்கு பதிலடி கொடுப்போம் என்றது. இதுதான் அரசியலின் வழிமுறை. அப்பாவி மக்கள் அல்லது தமது தரப்பு சித்தாந்த ரீதியாக தாக்குதலுக்கு உள்வாங்கப்பட்டால் அதனை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியாது என தெரிவித்துள்ளார். நாங்கள் தாக்கப்பட்டால் பதிலுக்கு தாக்க வேண்டும், அது எமது உரிமை. தாக்குதலுக்கு பதிலடியும் இல்லாமல் அரசியல் இருக்க முடியாது. இது அரசியலில் தவிர்க்க முடியாத ஒரு பகுதியாக சொல்லப்படுகின்றது. இது அரசியலின் இயல்பு. எனவே இதனை ஒரு கேள்வியாக மாற்ற வேண்டாம். அரசாங்கத்தின் மீதான எதிர்ப்புகள் மற்றும் மகா சங்கத்தினரின் எதிர்ப்பு போராட்ட அறிவிப்புகளுக்கு மத்தியில் அமைச்சரின் இந்த தாக்கினால் தாக்குவோம் என்ற அறிக்கை அரசியல் களத்தில் பெரும் விவாதத்தை கிளப்பியுள்ளது. பேரினவாத இனம் வாழ வேண்டும் என்பதற்காகவே காடுகளை அழித்து உருவாக்கப்படும் கிவுல் ஓயா திட்டம் பிழையானது என வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரிஷாட் பதியுதீன் தெரிவித்துள்ளார். வவுனியா சாளம்பை குளத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே அவர் இந்த விடயங்களை தெரிவித்துள்ளார். கிவுல் ஓயா திட்டம் என்பது தமிழ் மக்கள் வாழ்ந்த பிரதேசங்களிலே பாரம்பரியமான ஒரு பெரிய காட்டை அழித்து உருவாக்கப்பட உள்ளது. குறிப்பாக சாளம்பை குளம், பெரிய மடு அல்லது மடு ஆகியவை 2009க்கு பின்னரே காடுகளாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டது. ஆனால் குறித்த காடானது பல தசாப்தங்களுக்கு முன்னர் காடாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டதாக சொல்லவில்லை. இந்த நிலையில் குறித்த காடானது பல தசாப்தங்களுக்கு முன்னர் காடாக வர்த்தமானியில் அறிவிக்கப்பட்டதாகும். இந்த நிலையில் குறித்த திட்டத்துக்காக பழமையான 5000 ஏக்கர் உள்ள காட்டை அழிக்க உள்ளனர். பேரினவாத இனம் வாழ வேண்டும் என்பதற்காகவும் வேறு மாவட்டத்தில் வாழ்கின்ற பேரினவாத மக்களை இங்கே கொண்டு வந்து குடியேற்றம் செய்வதானது மிக சதியாக சொல்லப்படுகின்றது. குறித்த சதிக்காகவே 5000 ஏக்கர் நிலப்பரப்பில் உள்ள காடுகளை அழித்து செய்கின்ற இந்த கிவிலோயா திட்டமானது ஒரு பிழையான திட்டமாக சொல்லப்படுகின்றது. சுற்றாடலை பாதுகாக்க வேண்டும் என சிந்திப்பவர்கள் இதற்கு எதிராகவே வழக்கு போட வேண்டுமே தவிர 100 வருடங்கள் பழமையான மன்னார் புத்தள வீதியை மூடுவதற்கு வழக்கு போட்டு வெற்றி அடைந்து அதனூடாக அதனை நியாயப்படுத்தி பேசுவது என்பது நியாயமற்றது. கிவிலோயா திட்டம்தான் உண்மையான சுற்றுச்சூழலுக்கு பாதிப்பாகும். தமிழ் பேசும் மக்கள் அதிகம் வாழ்கின்ற வவுனியா மாவட்டத்திலே அல்லது வன்னி மாவட்டத்திலோ இவ்வாறு செய்வதானது மிக கண்டிக்கத்தக்கதாக சொல்லப்படுகின்றது. மேலும் இதற்கு எதிரான நடவடிக்கைகளுக்கு தமிழ் தரப்பு எங்களை அழைக்காவிட்டாலும் எதிர்காலத்தில் எங்கள் கட்சியும் பூரண ஆதரவை கட்டாயம் வழங்கும் என தெரிவித்துள்ளார். பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சர் அருண ஜெயசேகர தலைமையில் அனர்த்தத்துக்கு பின்னரான தேவைகள் மதிப்பீடு தொடர்பான விசேட கலந்துரையாடல் ஒன்று பாதுகாப்பு அமைச்சின் வளாகத்தில் நடைபெற்றுள்ளது. தேசிய கொள்கை திட்டமிடல் திணைக்களம் மற்றும் ஏனைய தேசிய மற்றும் சர்வதேச அபிவிருத்தி பங்காளர்களின் ஒத்துழைப்புடன் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தால் இந்த அனர்த்தத்துக்கு பின்னரான தேவை மதிப்பீட்டு செயற்பாடு முன்னெடுக்கப்படுகின்றது. குறிப்பிட்ட காலக்கெடுவுக்குள் கடந்த அனர்த்த நிலைமையினால் பாதிக்கப்பட்ட அனைத்து துறைகளிலும் ஏற்பட்ட பௌதிக ரீதியான சேதங்கள், பொருளாதார இழப்புகள் மற்றும் சமூக பாதிப்புகள் குறித்த தரவுகளை முறைப்படி சேகரித்தல், பகுப்பாய்வு செய்தல் மற்றும் மதிப்பீடு செய்தல் ஆகியவற்றை இந்த செயற்பாடு உள்ளடக்கியுள்ளது. நாட்டின் பல பகுதிகளில் மக்களின் இயல்பு வாழ்க்கை, அவர்களின் வாழ்வாதாரம், உட்கட்டமைப்பு வசதிகள் மற்றும் அத்தியாவசிய சேவைகளுக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்திய டித்வா புயலின் பாதிப்புகளால் ஏற்பட்டுள்ள அடிப்படை தேவைகளை மதிப்பீடு செய்யவும் அது தொடர்பான தரவுகளை முன்வைக்கவும் தெளிவுபடுத்தவும் இந்த கூட்டம் கூடியுள்ளது. உடனடி நிவாரணப் பணிகள் நிறைவடைந்த பின்னர் மீட்பு, புனர்வாழ்வு மற்றும் நீண்டகால கட்டுமான பணிகளை முறையாக முன்னெடுப்பதற்கு தேவையான வசதிகளை செய்து கொடுப்பதற்கான இந்த மதிப்பீடு செயற்பாடுகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இங்கு கருத்து தெரிந்த ராஜாங்க அமைச்சர் ரீபில்டிங் ஸ்ரீலங்கா ஜனாதிபதி செயலணி திட்டத்துக்கு இணையாகவும் வலுவான மீட்பு செயற்பாடு ஒன்றை தயாரிப்பதற்காக இந்த மதிப்பீடு முன்னெடுக்கப்படுவதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த செயலணியானது 8 உபக்குழுக்கள் கொண்டுள்ளதுடன் பாதுகாப்பு ராஜாங்க அமைச்சரின் தலைமையிலான அனர்த்தத்துக்கு பின்னரான தேவை மதிப்பீட்டு குழுவானது ஏனைய குழுக்களை மேற்பார்வை செய்யும் பிரதான குழுவாக செயற்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். குறிப்பிட்ட காலப்பகுதிக்குள் எதிர்பார்க்கப்பட்ட இலக்குகளை அடைந்து கொள்வதற்காக எடுக்கப்பட வேண்டிய அடுத்த கட்ட நடவடிக்கைகள் குறித்து இந்த குழு விரிவாக கலந்துரையாடியுள்ளது. ஏற்பட்டுள்ள சேதங்கள் மற்றும் இழப்புகள் குறித்து ஆரம்பகட்ட மதிப்பீடுகளை தயாரித்தல், மீட்பு தேவைகளை மதிப்பீடு செய்தல், அபிவிருத்தி செயற்பாடுகளுக்காக சம்பந்தப்பட்ட தரப்பு வழங்க வேண்டிய ஒத்துழைப்பின் தன்மை மற்றும் அதன் போது ஏற்படக்கூடிய ஒருங்கிணைப்பு சவால் குறித்து இங்கு பிரதானமாக ஆலோசிக்கப்பட்டது. தேசிய ரீதியில் இலங்கையானது அபாயங்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தல் மற்றும் அத்தகைய அனர்த்த நிலைமைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய நிலையான மீட்பு திட்டங்களை தயாரிக்கும் வகையில் அனர்த்தத்துக்கு பின்னரான தேவை மதிப்பீட்டு செயற்பாட்டை மேலும் வலுப்படுத்துவதற்காக நிறுவனங்களுக்கிடையிலான ஒத்துழைப்பை தொடர்ச்சியாக பேண வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தி இந்த கலந்துரையாடல் நிறைவுற்றது.
ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகள் பிரதேச செயலகங்களுக்கு பரவலாக்கப்படும். டிஜிட்டல் மயமாக்கப்பட்டதனூடாக ஓராண்டு காலத்துக்குள் மருத்துவ உதவிகளுக்கான விண்ணப்பங்களின் எண்ணிக்கை 59% அதிகரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையின்படி 2025ஆம் ஆண்டில் ஜனாதிபதி நிதியத்துக்கு 5277 விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன. கடந்த 2024ஆம் ஆண்டில் 3313 விண்ணப்பங்களும் 2023ஆம் ஆண்டில் 3456 விண்ணப்பங்களும் கிடைத்துள்ளது. இதன்படி 2024ஆம் ஆண்டை விட 2025ஆம் ஆண்டில் 1964 மேலதிக விண்ணப்பங்கள் கிடைத்துள்ளன. விண்ணப்பதாரர்களின் 70% அதிகமானோருக்கு ஏற்கனவே மருத்துவ உதவிகள் வழங்கி முடிக்கப்பட்டுள்ளது. 2025ஆம் ஆண்டில் வடக்கு மாகாணத்தில் விண்ணப்பங்கள் சமர்ப்பித்தல் 253% அதிகரித்துள்ளது. அதே நேரத்தில் கிழக்கு மாகாணத்தில் 135% மத்திய மாகாணத்தில் 116% ஊவா மாகாணத்தில் 108% அதிகரித்துள்ளது. 47 வருடங்களாக கொழும்புக்கு மாத்திரம் மட்டுப்படுத்தப்பட்டிருந்த ஜனாதிபதி நிதியத்தின் சேவைகளை நாடளாவிய ரீதியில் உள்ள அனைத்து பிரதேச செயலகங்களூடாகவும் பெற்றுக்கொள்ளும் நடைமுறை 2025 பிப்ரவரி 7ஆம் தேதி முதல் ஆரம்பிக்கப்பட்டது. இந்த வேலை திட்டத்தின் வெற்றியினை தொடர்ந்து ஏனைய சேவைகளும் பரவலாக்கப்பட்டுள்ளன. இதன்படி வறுமை ஒழிப்பு மானியங்கள், கல்வி புலமை பரிசில்கள், விசேட தேவையுடையோருக்கான உதவிகள், யானை தாக்குதலால் பாதிக்கப்பட்டவர்களுக்கான நிவாரணம் மற்றும் அவசர அனர்த்த உதவிகள் உள்ளிட்ட அனைத்து சேவைகளுக்கும் பொதுமக்கள் இப்போது தமது பிரதேச செயலாளர்கள் ஊடாக இணைய வழியில் விண்ணப்பிக்க முடியும் என ஜனாதிபதி ஊடக பிரிவு மேலும் தெரிவித்துள்ளது. டிட்வா பேரழிவின் போது ஏற்பட்ட நிலச்சரிவால் பாதிக்கப்பட்ட பசறை பிரதேச செயலாளர் பிரிவில் மடித்துக்கொள்ள பகுதியில் கடும் மழை பெய்ததால் மண்சரிவு அபாயம் ஏற்பட்டுள்ளது. முந்தைய டிட்வா சூறாவளியின் போது ஏற்பட்ட நிலச்சரிவால் தடைப்பட்ட மடித்தலகொல சாலை பழுது பார்க்கப்பட்டு அதன் மீது மண்குவியல்கள் போடப்பட்டுள்ளன. மேலும் தற்போதைய மண்ணால் மண் தண்ணீரில் அடித்துச் செல்லப்பட்டு கீழே பாய தொடங்கியுள்ளது. எனவே மடித்தலகொல சாலையும் மீண்டும் மண்குவியல்களால் அடைக்கப்பட்டுள்ளது. தேசிய கட்டிட ஆராய்ச்சி அமைப்பின் அதிகாரிகள் அந்த பகுதியை ஆய்வு செய்து அதை அதிக ஆபத்து நிறைந்த மண்டலமாக நியமித்த பின்னர் அந்த பகுதிகளில் வசிக்கும் ஒரு குடும்பத்தைச் சேர்ந்த 3 பேர் அந்த பகுதியிலிருந்து வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக பசறை பிரதேச செயலாளர் கங்காணி தெரிவித்துள்ளார். வறண்ட வானிலை காரணமாக அவர்கள் அந்த பகுதியில் திரும்பிய போது அந்த பகுதியிலிருந்து நேற்று மீண்டும் வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களுக்கு அனுப்பப்பட்டுள்ளதாக மேலும் தெரிவிக்கப்படுகின்றது. பல நாட்களாக தொடர்ந்து பெய்து வரும் மழை காரணமாக மடித்தலகொல சாலையில் விழுந்த மண் மற்றும் சாலையில் உள்ள தண்ணீருடன் சேர்ந்து பாய்ந்து வருவதால் அதில் படிந்த சேற்றை அகற்றுவது கடினமாகிவிட்டதாகவும் மடித்தலகொல்ல கிராமத்தை அடைய தற்போது தற்காலிக சாலையை பயன்படுத்தி வருவதாக பிரதேச செயலாளர் தெரிவித்துள்ளார். எனினும் மடித்தலகொல்ல நிலச்சரிவு ஏற்பட்ட இடத்தை பார்வையிடுவதையும் புகைப்படம் எடுப்பதையும் அந்த பகுதியில் தங்குவதையும் தவிர்க்குமாறு போலீசார் பொதுமக்களை எச்சரித்துள்ளனர்.
இலங்கையின் இலவச பொது சுகாதாரம் மற்றும் வைத்தியசாலை கட்டமைப்பை பாதுகாப்பதை நோக்கமாக கொண்டு தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த தயாராக உள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது.
அதற்கமைய எதிர்வரும் 11ஆம் தேதி தமது அடுத்த கட்ட தொழிற்சங்க நடவடிக்கை குறித்து தீர்க்கமான முடிவு ஒன்று எடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் நாடு தழுவிய ரீதியிலான தொழிற்சங்க நடவடிக்கையை தொடர தமது மத்திய செயற்குழு ஏகமனதாக தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ சங்கமும் நீண்ட காலமாக எதிர்கொண்டு வரும் தொழிற்சார் சவால்களையே இந்த நடவடிக்கை பிரதிபலிக்கின்றது என்று அதில் கூறப்பட்டுள்ளது. மேலதிக வசதிகள் அல்லது கொடுப்பனவுகள் அன்றி பெரும்பாலும் தனிப்பட்ட அபாயங்களுக்கு மத்தியில் உத்தியோகபூர்வ சேவை தேவைகளுக்கு அப்பால் மருத்துவர்கள் ஆற்றி வந்த பணிகளிலிருந்து விலகியிருப்பதே தற்போதைய நடவடிக்கையாகும் என சங்கம் தெரிவித்துள்ளது. இதன் விளைவாக பொதுமக்களுக்கு ஏற்படும் எந்தவொரு அசௌகரியத்துக்கும் அரசாங்கமும் சுகாதார அமைச்சருமே பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதேவேளை இந்த தொழிற்சங்க நடவடிக்கை மருத்துவ இடமாற்றங்களுடன் தொடர்புடையது என சில தரப்பினரால் பரவப்படும் கருத்துக்கள் அந்த சங்கம் நிராகரித்துள்ளது. இடமாற்றங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட நடைமுறைகளுக்கு இணங்க கண்டிப்பாக மேற்கொள்ளப்பட வேண்டும் என்பதே தனது நிலைப்பாடு என குறிப்பிடப்பட்டுள்ளது.
5 பிரதான தூண்களை அடிப்படையாக கொண்டு கல்வி சீர்திருத்தங்களை முன்னெடுக்க திட்டமிட்டுள்ளதாகவும் அடுத்த 3 ஆண்டுகளில் ஏனைய தரங்களுக்கு இந்த சீர்திருத்தங்கள் விரிவுபடுத்தப்படும் என்று சுகாதாரம் மற்றும் ஊடகத்துறை அமைச்சர் வைத்தியர் நலிந்த ஜெயதிச தெரிவித்துள்ளார்.
கல்வி சீர்திருத்தங்களுக்கான தேசிய இயக்கத்தின் இரத்தினபுரி மாவட்ட நிகழ்வில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டில் 1 மற்றும் 6 தரங்களுக்கு கல்வி சீர்திருத்தங்கள் மேற்கொள்ளப்படும் என்றும் அடுத்த ஆண்டில் 2 மற்றும் 7ஆம் தரங்களுக்கான சீர்திருத்தங்கள் முன்னெடுக்கப்படும் என்று அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் 2028ஆம் ஆண்டில் 3 மற்றும் 8ஆம் தரங்களுக்கும் 2009ஆம் ஆண்டில் 4 மற்றும் 9ஆம் தரங்களுக்கும் கல்வி சீர்திருத்தங்களை மேற்கொள்ள திட்டமிட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். இதன்படி அடுத்த சில ஆண்டுகளில் தரம் 9 வரையிலான முழுமையான பாடத்திட்டங்கள் மறுசீரமைக்கப்படவும் இருக்கின்றது. இந்த சீர்திருத்தங்களுக்கு தேவையான பாடத்திட்டங்களை உருவாக்குவதில் கல்வி நிபுணர்கள் இணைந்துள்ளதாகவும் முதலாம் தரத்துக்கான சீர்திருத்தங்கள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். எவ்வாறாயினும் 6ஆம் தரத்துக்கான பாடத்திட்டங்கள் மாத்திரமே அடுத்த ஆண்டு வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளதாக அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். 21ஆம் ஆண்டின் சவால்களை எதிர்கொள்ளக்கூடிய பிரஜைகள் உருவாக்குவதே இந்த சீர்திருத்தங்களின் பிரதான நோக்கம் என்று அமைச்சர் ஜெயதிச வலியுறுத்தியுள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தின தாக்குதல்கள் சம்பவத்தில் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாமல் வழக்கை முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது என ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் முஷ்புர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார்.
டிட்வா புயல் தாக்கத்தால் ஏற்பட்ட பேரிடர் நிலைமையை முகாமைத்துவம் செய்வதற்காக அவசரகால சட்டத்தை பிரகடனப்படுத்துமாறு குறிப்பிட்டோம். இதனை தவிர்த்து அந்த சட்டத்தை மாதக்கணக்கில் அமல்படுத்துமாறு நாங்கள் குறிப்பிடவில்லை. அவசரகால சட்டத்தின் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் சம்பவம் தொடர்புபட்டுள்ளது. குண்டு தாக்குதலுடன் தொடர்புடையதாக சந்தேகிக்கப்படும் நபர்களுக்கு எதிராக 23,269 குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டுள்ளன. 2190 சாட்சியங்கள் இருப்பதுடன் 24 பாதிக்கப்பட்டவர்கள் காணப்படுகின்றார்கள். வழக்கு விசாரணைகள் தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு தினசரி விசாரணைக்கு எடுத்துக்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. காலை 9:30 மணி முதல் மாலை 4 மணி வரை இந்த வழக்கு விசாரணைகள் நடைபெறவுள்ளன. பிரதான சூத்திரதாரியை அடையாளம் கண்டுள்ளதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் குறிப்பிட்டார். ஆனால் பிரதான சூத்திரதாரியின் பெயர் குறிப்பிடாமல் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. பிரதான சூத்திரதாரியின் பெயர் எழுதி விசாரணை ஆணைக்குழுவுக்கு ஒப்படைக்கப்பட்டதாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சின் செயலாளர் ரவி செனவிரத்ன குறிப்பிட்டுள்ளார். ஆனால் இன்றளவில் உண்மை வெளிப்படுத்தப்படவில்லை என இவர் தெரிவித்துள்ளார். பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாமல் 2026 4/21 திகதிக்குள் குண்டு தாக்குதல் தொடர்பான வழக்கு முடிவுக்கு கொண்டுவர அரசாங்கம் முயற்சிக்கின்றதா என்ற சந்தேகம் எழுகின்றது. நாளாந்தம் வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளும் போது முன்னிலையாக முடியாது என்று குறிப்பிட்டு பல சிரேஷ்ட சட்டத்தரணிகள் வழக்கிலிருந்து விலகியும் இருக்கின்றார்கள். நீதியான வழக்கு விசாரணைக்காக சூழல் இல்லாதொழிக்கப்பட்டுள்ளது. காட்டு நீதிமன்றத்திலா குண்டு தாக்குதல்கள் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. விரைவாக வழக்கு விசாரணையை முடிவுக்கு கொண்டு வந்து பிரதான சூத்திரதாரியை பாதுகாக்க அரசாங்கம் முயற்சிக்கின்றது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பான வழக்கினை புதுக்கடை நீதிமன்றத்தில் தினசரி விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளாமல் கொழும்பு 7 அமைச்சர் ஒருவரின் இல்லத்தில் கடும் பாதுகாப்புடன் எவருக்கும் அனுமதி அளிக்காமல் வழக்கு விசாரணை எடுத்துக் கொள்ளப்பட்டுள்ளது. அமைச்சரின் வீட்டில் வழக்கினை எவ்வாறு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ள முடியும்? பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தி நியாயமான முறையில் விசாரணைகளை மேற்கொள்ளுமாறு அரசாங்கத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம் என இவர் தெரிவித்துள்ளார்.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தாக்கினால் பதிலடி கொடுப்போம், இது அரசியல் போர், அமைச்சர் லால்காந்த எச்சரிக்கை. பேரினவாத இனத்துக்கான கிவுல் ஓயா திட்டம், ரிஷார்ட் எம்பி ஆதங்கம். அனர்த்தத்துக்கு பின்னரான தேவை மதிப்பீடு குறித்து விசேட கலந்துரையாடல். ஜனாதிபதி நிதியத்துக்கு கிடைக்கும் மருத்துவ உதவி விண்ணப்பங்கள் 59% அதிகரிப்பு. பசறையில் மீண்டும் மழை, மண் சரிவு அபாயம், வெளியேறும் மக்கள். தொழிற்சங்க நடவடிக்கையை மேலும் தீவிரப்படுத்த அரசு மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தயார். கல்வித்துறையில் பாரிய மாற்றம், தரம் 9 வரை பாடத்திட்டங்களை மாற்றியமைக்க அரசாங்கம் தீர்மானம். உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் பிரதான சூத்திரதாரியை வெளிப்படுத்தாது வழக்கை முடிவுக்கு கொண்டுவர முயற்சி, முஸ்பூர் குற்றச்சாட்டு.
இத்துடன் Tamilwin இன் பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Tamilwin என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.